ஐயா தொடர்ந்து சாமி ஐயா அவர்கள் அப்புறம் கொடுக்கணும். போகும்போது வாங்கிக்கிறேன். சரி.
செந்தாமரை காடு பூத்தது போலே செழித்த எம் தமிழே அமுதே வாழி, செழித்த எம் தமிழே உயிரே வாழி. தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் 366ஆம் திங்கள் அமர்வு நிகழ்வு இனிதே தொடங்கியிருக்கிற இந்த பொன்வேளையில் அனைவருக்கும் வணக்கம் கூறி உங்கள் முன் நின்று கொண்டிருக்கும் நான் பூவரசி மறைமலை என்பதை அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று வீற்றிருக்கும் பாவலர் பெருந்தகை பொன்முடி ஐயா அவர்களே, தமிழ்த்தாய் வாழ்த்தோடு ஒரு பள்ளி எழுச்சியையும் பாடி எங்களையெல்லாம் எழுப்பி விட்டிருக்கிற செங்குட்டுவனார் அவர்களே, இன்முகம் காட்டி இனிதே வரவேற்று வீற்றிருக்கும் இந்த பேரவையின் செயலர் திராவிடமணி அவர்களே, திருக்குறளின் 98வது அதிகாரம் பெருமை பற்றிய 10 குறட்பாக்களை முத்தாய்ப்பாய் விரித்து கூறிய கோவை உலக தமிழ்நெறிக் கழகத்தின் துணைத் தலைவர் வீறுநிறை குரு பழனிசாமி ஐயா அவர்களே, செந்தமிழே வாழ்கென்று செப்பு என்னும் ஈற்றடியில் வெண்பாக்கள் முழங்கிச் சென்றிருக்கும் வெண்பா முரசுகளே, முன்னிலையாய் முகங்காட்டி அமர்ந்திருக்கும் தமிழமுதம் ஐயாசாமி ஐயா அவர்கள் உள்ளிட்ட அனைத்து சான்றோர்களே, தமிழ் ஆற்றலாளர்களே, நிகழ்வு பற்றிய நெடும் பதிவை நிறைவுற ஆற்றிக் கொண்டிருக்கும் RaJa Morning STAR ஐயா அவர்களே, இவ்வரங்கின் நிகழ்வுகளையெல்லாம் ஒன்று திரட்டி தன் கருத்துருவாக்கத்தை நறுக்கு தரித்தாற் போல நன்றி மலர்களாக்கி நவில தொடர்ந்து கொண்டிருக்கும் நீலம்பூர் கதிர் கல்வியியல் கல்லூரி நெறியாளர் அன்புசார் நண்பர் சே கணேசன் அவர்களே, இன்றைய தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் நடுநாயகமாய் முயற்சி திருவினையாக்கும் என்ற திருக்குறள் அடியின் முகப்புரையை சிறப்புரையாய் தன் பட்டறிவாலும் படித்தறிவாலும் சீர்தூக்கி செப்பனிட்டு காட்ட எழுந்தருளியிருக்கும் துடியலூர் தமிழ்ச்சங்க தலைவர் எளிமையில் வலியராய காப்பா கலையரசன் ஐயா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கனிந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். எல்லா மொட்டுகளும் ரதியின் கூந்தலுக்காகவே மலர்வதில்லை. சில கட்டவிழ்க்கையிலேயே துக்கையின் பாதங்களுக்கு காணிக்கையாகி விடுகின்றன என்பார் கவிஞர் நா. காமராசர் அவர்கள். அதற்கேற்ப எல்லா கவிதை நூல்களுமே ஒரு முறை படித்துவிட்டு கடமை முடிந்தது என்று புத்தக நிலைப்பேழையில் வைத்து பூட்டி வைப்பதோடு நின்று விடுவதில்லை. படிக்கின்ற போதே நம் பார்வையில் பட்டு மனங்களை தொட்டு படிக்கிற ஒவ்வொரு கவிதையையும் மீண்டும் மீண்டும் திரும்பி பார்க்க வைத்து அவ்வப்போது உணர்வின் வெளிப்பாடுகளை கண்ணீர் துளிகளாய், கனல் தெறிப்புகளாய், அனல் மூச்சுகளாய் மெய்சிலிர்க்க வைத்து மூடி வைத்த பிறகும் அதனின்று மீள முடியாமல் சிந்தையிலேயே பாய் போட்டு அமர்ந்து விடுகிற பாங்கில் பரிணமித்து நின்று விடுகின்றன. அத்தகையதொரு நூல்தான் பொன்முடி ஐயா அவர்களின் அமுதே வழிகாட்டு என்கிற இந்த கவிதை நூல் அல்ல அல்ல, கருத்து பேழை. அமுதே வழிகாட்டு என்கிற இந்த நூலின் பெயரை படித்தபோது அமுதே என்று தமிழன்னையைத்தான் விழித்திருப்பார் என்று எண்ணி நூலின் உள்ளே புகுந்தேன். இந்த தலைப்பில் வரும் கவிதை எது என்றுதான் முதலில் தேடினேன். வந்தது பல்சுவை பாக்கள் என்கிற முதல் பகுதியின் 25ஆம் பாடலாய் எழில் பூத்து நின்றது. ஆனால் ஏமாற்றம் தந்தது. ஏனெனில் அமுதே என்று அவர் தமிழன்னையை விளிக்கவில்லை, அரசூர் மாரியம்மன் என்கிற இறையன்னையை அழைத்திருந்தார். அமுதே என்பதன் பொருள் புரிந்தது. வழிகாட்டு என்று அபயக்குரல் கொடுக்கிறாரே, எங்களை போன்றோருக்கெல்லாம் இவர் காட்டாத வழியா? 88 வயது இளைஞர் அல்லவா இவர்?
எத்தனை ஆசான்களை தோற்றுவித்திருப்பார், எத்தனை அறிஞர் பெருமக்களை அரங்கேற்றியிருப்பார். திசை தெரியாமல் நின்ற இளைஞர்களையெல்லாம் கை கொடுத்து கரை சேர்த்திருப்பார். அப்படிப்பட்ட அவரா இவர் என்கிற கேள்வி எனக்குள் எழுந்தது. கண்களை கட்டி காட்டிலே விட்ட சின்னஞ்சிறுவரைப் போல வழிகாட்டு என்று வழிகேட்டு நிற்கிறாரே என்றோர் ஏக்கம். எல்லாம் தெரிந்திருந்தாலும் ஏதும் தெரியாதவர் போன்றதொரு இடத்திற்கு நம்மை அழைத்துச் செல்வதுதானே அறிவு தேடலின் ஆளுமை. அரிதோர் அறியாமை கண்டற்றார் என்பது நம் குறள் பாட்டனின் ஆன்ற மொழியல்லவா? அவர் சொன்ன இடம் காமத்துப்பாலாக இருக்கலாம். ஆனாலும் இந்த மூன்று சொற்களே முத்தாய்ப்பாக அல்லவா உருவளிக்கிறது. நாம் அறிவை தேடி செல்ல செல்ல அது நம்மை மேலும் மேலும் அறியாமையில் தானே கொண்டு நிறுத்துகிறது என்பதாக உணர்ந்தேன். பருவமழை பலகாலம் ஏமாற்றிவிட்டது. சோளமும் கம்பும் எள்ளும் விளைந்த நிலங்கள் புழுதியாடிக் கொண்டிருக்கின்றன. வேகாத வெயிலில் நடையாய் நடந்து நன்கொடை திரட்டி அரசூர் மக்கள் கோயில் திருப்பணி முடித்து விழா எடுத்தனர். விழா மலருக்கு ஒரு நல்ல பாட்டு வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். ஊரின் நிலைமைகளை பாடற்பொருளாய் அமைத்தன. வேளிர் குலத்துழவர் விதைத்தூர்ந்த புன்செய்களில் சோளப்பயிர் விளைந்து தென்றலுக்கு தாலாட்டும். காளையிடம் கன்றுடனே காராம்பசு கூட்டம் பூளைப்பூ காடுகளில் புல்மேய்ந்து பால் சுரக்கும். முள்ளிருக்கும் வேலிகளில் முல்லை முறுவலிக்கும், கள்ளிருக்கும் செங்காந்தள் கனிபோல் மலர்ந்திருக்கும். உள்ளிருக்கும் தேன் பருகி ஒளிவண்டு பண்பாடும் கொள்ளை வளங்காட்டி குலுங்குகிற பூமி இது. அரசூர் மண்ணின் மகத்துவத்தை எளிமையான சொற்களில் வலிமையாய் வடித்து காட்டுகிறார். அதிலும் தென்றல் வந்துதான் நம்மையெல்லாம் தாலாட்டும், ஆனால் சோளப்பயிர் விளைந்து தென்றலையே தாலாட்டுகிறதா? என்ன நளினம் பாருங்கள். கோடை மழை பெய்யும் என்று கொழுவை முனை பிடித்தோம், ஆடியிலும் மழையில்லை, அனல் காற்றே வீசுதம்மா. ஓடை குளங்களெல்லாம் உலக உலைக்களமாய் காய்ந்துவிட தேடி விதைப்பதெங்கே தெய்வ படையல் எங்கே?
விவசாய மக்களின் வெறுமையாகிவிட்ட இந்த நிலை, அவர் எடுத்துச் சொல்லுகிற கவிதை நடை வாசிப்போரை கலக்கம் கொள்ள வைக்காதா? நம் கண்கள் கலங்குகின்றன. இந்த மண்ணின் உழவர் மக்களின் மன புண்கள் தகிக்கின்றன, நெஞ்சங்கள் தவிக்கின்றன. வக்கரித்து போனதிந்த வானம், அதை பார்த்து திக்குகளும் தீவணங்கும் தேவி நீ பெற்றெடுத்த மக்கள் மனம் என்னாகும்? மண்ணாகும் கல்லாகும், அக்கிரமம் தீக்காய அறமே சருகாச்சு. எண்ணிப்பாருங்கள், அறங்கள் சருகாகி போய் அதன் நெருப்பில் அக்கிரமங்கள் எல்லாம் குளிர்காய்கின்றனவா? ஐயா அவர்கள் அரசு உரை மட்டுமா சொல்லுகிறார்? இன்றைய இந்திய தலைநகர் டெல்லியில் அனைத்து மாநில விவசாய மக்களின் இன்றைய நிலையை சொல்லவில்லையா? இந்த தேசத்து உழவர் பெருமக்கள் எல்லாம் தேசிய சாலையில் நடமாட முடியாதபடி ஆணிகள் அடித்து வைக்கிற அக்கிரமங்கள் எல்லாம் தீக்காயுமாறு இந்திய சனநாயகம் சருகாகி எரிந்து கொண்டிருக்கவில்லையா? அதுபோலவே பரமசிவன்பாளையத்து பொன்காளி அன்னை திருக்கோயில் ஆண்டு விழாவுக்காக
98984599.
அந்த ஊர் பெரியவர்கள் அந்த அன்னையின் அருள் பற்றி ஒரு கவிதை கேட்டிருக்க 20 நாட்களாகியும் ஐயா அவர்களுக்கு கவிதை எழுத ஏதும் தோன்றாத நிலையில் நள்ளிரவில் உறக்கத்தில் வேப்பம்பு என்றொரு குரல் கேட்கவே அந்த வேப்பம்பூவையே தொடக்கமாய் வைத்து ஒரு வெண்பாவை முத்தாய்ப்பாய்க் கொண்டு 16 அறுசீர் விருத்தங்களில் ஒரு பாடல் உருவாகியிருக்கிறது. பாடியது என்னவோ அன்னை பொன்காளியம்மனைத்தான். ஆனால் பாடுபொருளெல்லாம் மக்களை பற்றியே, அதிலும் உழைக்கும் மக்களை பற்றியே, அவர்களின் வாழ்வு செழிக்க வேண்டியே, அவர்களுக்கான மழை வளம் கொழிக்க வேண்டியே. திங்கள் மும்மாறி வேண்டும், திருநாடு செழிக்க வேண்டும், நன்கனம் விளைச்சல் வேண்டும், நற்றொழில் பெருக வேண்டும், இங்கிதக் கல்வி வேண்டும், எப்போதும் விழாக்கள் வேண்டும். மக்களுக்காகவே கேட்கிறாரே, அவருக்காக எதையும் கேட்டுக்கொள்ளவில்லையே என்று எண்ணியவாறே அடுத்த வரி வாசித்தேன். சங்கமத் தமிழறத்தில் வையகம் தழைக்க வேண்டும். அவருக்கான தேவை இதுதானே. சாம்போதும் தமிழ் மணந்து சாக வேண்டும், வேம்போதும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்பது இதுதானோ? இதில் குறிப்பிட்டிருந்த வேம்பு செய்தி பெரிய புராணத்தையும் சேக்கிழாரையும் நினைவுபடுத்தியது.
உலகெலாம் என்று அந்த பேரிறைதானே சேக்கிழாருக்கு திருத்தொண்டர் புராணம் பாட அடியெடுத்து கொடுத்தது. நினைத்து பார்க்காமல் இருக்க முடியுமா? நூலின் முதல் பகுதியாய் பல்சுவை பாடல்களை பந்தி வைத்து பரிமாறியவர் இரண்டாம் பகுதியாக கவியரங்க கவிதைகள் என்று 10 கவியரங்க மேடைகளுக்கு நம்மை அழைத்துச் செல்கிறார். 10வது மேடையாக பெரும் புலவர் குழந்தை அவர்களின் தலைமையில் ஈரோட்டில் நிகழ்ந்தேறிய கவியரங்கம் தலைப்போ முப்பாலுள் முதன்மைப்பால் என்பது. நான் கூட முப்பாலுள் முதன்மைப்பால் என்றவுடன் முதல் பால் பிரிவாய் வருகின்ற அறத்துப்பால் பற்றி என்று எண்ணினேன். ஆனால் அப்படி அல்ல. திருக்குறளின் முப்பாலையும் ஒப்பிட்டு முதன்மை பெறுவதான பால் பிரிவை பாடச் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை தொடர்ந்து படிக்கும் போதுதான் புரிந்தது. இப்பாலும் எப்பாலும் இசைவரப்பு இனிதிருக்கும் ஏற்றம் நிற்க முப்பாலாம் நற்பாலுள் முதன்மைப்பால் யாதனனை மொழிவாய் என்றே நற்பாலின் அரங்கத்தே ஏற்றிவிட்டார். நற்கவிதை எதிர்பார்க்கின்றார். பொற்பாதம் பணிகின்றேன் உன் புதல்வன் பொன்முடியை வாழ்த்து தாயே என்று அன்னை தமிழின் வாழ்த்துக்காய் கரமேந்தி நிற்பதிலிருந்து முப்பாலுள் முத்தாய்ப்பான பால் எது என்பதை மொழியப் போகிறார் என்பதில் எனக்கு ஒரு பரபரப்பு. ஏனென்றால் எனது 16, 17வது வயதில் நான் 10, 11வது வகுப்புகளை படிக்கும் போதே திரும்ப திரும்ப புரட்டி புரட்டி படித்து பருகிய பால் மூன்றாம் பால் தானே. ஆகவே அது எனக்கு பிடித்து போன பால், என்னை தன்னோடு பிணைத்து போட்ட பால். ஆகவே அந்த இன்பத்துப்பாலைத்தான் முதன்மைப்பாலாய் மொழிவார் என நினைத்தேன். நினைத்ததே நடந்தது. அவர் சொல்கிறார் பாருங்கள், குறள் நூலுக்குள் இன்பத்துப்பால் பாடாதிருந்திருந்தால் கொத்தான காய்களுக்குள் ஒரு காய் போல குறள் நூலோ நின்றிருக்கும், இன்றிருக்கும் முத்தான வேறெங்கோ சென்றிருக்கும், முத்தமிழ் ஓர் ஏழை மொழி ஆயிருக்கும். மூன்றாம் பாலாகிய இன்பத்துப்பால் இல்லாமற் போயிருந்தால் திருக்குறளே முழுமை பெற்றிருக்காது என்பதோடு முத்தமிழே ஓர் ஏழை மொழியாகி இருக்கும் என்கிறார். உண்மைதானோ? ஆம், உண்மைதான்.
டாக்டர் மு. வரதராசனார் அவர்கள் 1948ஆம் ஆண்டு வெளியிட்ட திருவள்ளுவர் அல்லது வாழ்க்கை விளக்கம் என்கிற நூலுக்கு தமிழ்த்தென்றல் திருவிக்கா அவர்கள் 18 பக்கங்களில் ஒரு அழகிய அணிந்துரையை நல்கியுள்ளார். அதில் அவர் முத்தாய்ப்பாக குறிப்பிடுவது, மூவா அவர்கள் இந்த நூலில் ஒரு பெரும் புரட்சி செய்துள்ளார் என்கிறார். புரட்சி என அவர் சொல்லுவது திருக்குறளின் பால் வைப்பையே அவர் தலைகீழாக, அதாவது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் முறை வைப்பையே மாற்றி இன்பத்துப்பால், பொருட்பால், அறத்துப்பால் என்று தலைகீழாகவே ஆக்கியதை அவர் புரட்சி என்கிறார். அதற்கு மூவா அவர்கள் சொல்லுகிற காரணம், ஒரு மனம் பண்படுகிற இடம் காதல் வாழ்க்கை என்றும், அப்படி பண்பட்ட மனம் பயன்படுகிற இடம் பொது வாழ்க்கையாகிய பொருட்பால் என்றும், அவ்வாறு பண்பட்டு பயன்படும் மனம்தான் தனி வாழ்க்கையில் செம்மையுற வாழ முடியும், அதுவே அறத்துப்பால் என்றும் விளக்கம் தருவார். அந்த வகையில் இந்த கவியரங்க கவிதையின் இறுதி பகுதியில் 5 எண் சீர்திருத்த பாடல்களிலும் காதல் வாழ்க காதல் வாழ்க என்றே முடிக்கிறார். அதிலும் நான் வியந்து சுவைத்த ஒரு குறளின் காதல் நுணுக்கத்தை தேர்ந்தெடுத்து ஒரு விருத்தத்தை அமைத்திருக்கிறார் பாருங்கள். யான் நோக்கும் போதிலவள் நிலத்தை பார்ப்பாள், யான் நோக்கா போதினிலே என்னை பார்த்து தேன் பூத்த செவ்விதழில் நகையரும்ப சிரிப்பாளாம் என்கின்றான் தலைவன். ஆமாம், யான் நோக்கா போதினிலே என்கின்றானே, அவள் சிரித்தது யார் சொன்னார் இவனுக்கு? ஓஹோ, கூன் புருவ கடைக்கண்ணால் அவள் நோக்கத்தை குறித்து கொண்டான் போலும், காதல் வாழ்க என்று முடிப்பார். என்னுடைய 16-17வது வயதில் நான் சுவைத்து படித்த குறள் இது. அப்போதே எனக்கு இது போன்ற ஐயம் வந்தது. நான் சொல்லிக்கொண்ட பதில் வேறு. நான் பார்க்காத போது அவள் என்னை பார்ப்பாள் என்கிற எதிர்பார்ப்பு ஓர் ஏக்கம் என்பதாக நான் அப்போதே எண்ணிக்கொண்டேன். 1975ஆம் ஆண்டு நம் இந்தியாவுக்கு நெருக்கடி வந்துவிட்டதாக சொல்லி நெருக்கடி நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி. அதை பற்றி பேசும்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அன்றைய சிறப்பு பேச்சாளர் விடுதலை விரும்பி அவர்கள் அந்த நெருக்கடி நிலை பிரகடனத்திற்கு காரணமாக இருந்தது இந்திரா காந்தி அவர்களின் தேர்தல் வெற்றி செல்லாது என்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புதான் என்பார். அதற்கு உவமையாக உலக வரலாறு ஒன்றை தொட்டு காட்டுவார்.
ரோமாபுரி பேரரசு சரித்திர தெருக்களிலே வீழ்ந்து சரிந்ததற்கு காரணம் பேரழகி கிளியோபாட்ராவின் மூக்கு என்பார். ஏனென்றால் அந்த கிளியோபாட்ராவின் அழகுக்கு காரணமே அவளின் மூக்குதான். அவளுடைய பேரழகால் தானே ரோமாபுரி சாம்ராஜ்யமே வீழ்ச்சியுற்றது என்பார். ஆம், நம் ஐயா அவர்களும் அவரின் இந்த கவிதை நூலில் அப்படித்தான் கூறுகிறார். கவியரங்க கவிதையில் அவர் நான்காவதாக நம்மை அழைத்துச் செல்லுகிற மேடை 1968-69 ஆண்டுகளில் ஆசிரிய பயிற்சி பள்ளியில் நடைபெற்ற கவியரங்க மேடை. தலைப்பு மனித உறுப்புகளான ஐம்பொறிகளை பற்றியது. அதில் இவருக்கு கிடைத்த உறுப்பு மூக்கு. ஐம்பொறிகளில் மூக்கு பற்றி என்று அறிந்தபோது மூக்கை பற்றி இவர் எதை பாடிவிட முடியும் என்று அசட்டையாக இருந்தேன். ஆகா, பாடுகிறார் பாருங்கள். மற்ற உறுப்புகளை எடுத்துக்கொண்ட பாவலர்களை எல்லாம் சுட்டுகிறார். மெய்யெடுத்தீர் வாயெடுத்தீர் மேலான கண்ணெடுத்தீர் துய்ய செவியெடுத்தீர் சுடர் போல கவி படைத்தீர், ஆனால் நானோ மூக்கு எடுத்து வந்துள்ளேன். மூன்றெழுமோர் கற்பனையின் போக்கிற்கு நான் கொண்ட பொருளில் இடமுண்டோ என்று சலித்து கொண்டாலும் மூக்கின் வடிவத்தை அழகுறச் சமைத்து காட்டுகிறார் பாருங்கள். எள்ளின் இளைய மலர், எழுந்துருளும் நீர்க்குமிழி, பள்ளிக்கணக்கில் ஒரு பதம் காட்டும் முக்கோணம், அல்லி இளமுக்கு ஆங்கிலத்து கேரட்டு, புல்லினத்து மூங்கில் புது குருத்து பொன் வண்டு, தந்தச் சிறுசிமிழ் தலைச்சுழியில்லா இரண்டு, முந்தி வரும் சோம்பல் முடிக்கும் பொறிக்கிழங்கு, பேசும் விழி இரண்டை பிரித்து வைக்கும் நல் வரப்பு, மீசைக்கு மேல் அமர்ந்த விரிவாசல் என்பார். மூக்கை பற்றி சொல்கிறார். அடுத்து வருவதுதான் ஆகா அடடா என்று நம்மையெல்லாம் சொக்க வைக்கும், மெய் மறந்து நிற்க வைக்கும். மண்ணில் பிறந்த உயிர் மாளும் வரை காற்றடித்து கண்ணுறங்கும் போதும் கதவடையா காற்று வழி என்று சொல்லிவிட்டு இன்னொன்றை தொட்டு காட்டி நம்மை கட்டி போடுகிறார் பாருங்கள். கண்ணவிந்து போய்விட்டால் கண்ணாடியால் மறைப்போம், வண்ணச் செவி அடைத்தால் வழிப்போக்கர்தாம் அறியார், மெய் மரத்து போனால் வெளியே தெரியாது.
பொய்யுரைக்கும் நாக்கவிந்தால் புண்ணியந்தான், பாவமில்லை. ஆனால் மூக்கருந்து துண்டாகி முனையிழந்து முணுமுணுத்தால் பார்க்கச் சகிப்பதுண்டோ, பார்ப்போர் பயந்துடுவார். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் திராவிடமணி அவர்கள் என்னை ஒடுக்கிக் கொண்டே என்பின் வந்து நிற்பாரே. ஆனாலும் யான் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும் என்பதல்லவா என் ஆவல். அதனால்தான் வாயுரையாய் முடியாது என்று கட்டுரையாய் வாசித்து நின்றேன். ராமாயணத்து வில்லன் ராவணனின் தங்கை பற்றி பேசுகிறார். பாரதத்து பாட்டரசி பாஞ்சால நாட்டரசியாம் பாண்டவரின் வீட்டரசியை பேசுகிறார். தென்னகத்து வீர விளையாட்டுகளை பேசி கடல் தாண்டியும் சென்று விட்டார் பாருங்கள். நைல் நதியின் நன்கொடையாம் எகிப்தையும் இங்கிருந்தே காண வைக்கிறார். நீல நதி பாய்ந்தோடும் எகிப்து நாட்டில் நெடுங்கால வரலாற்றின் ஒரு குறிப்பு என்று கோலவிழி சிங்காரி கிளியோபாட்ரா கொலுவிருந்தாள் அவள் மூக்கின் கதை கேளுங்கள் என்று உலகப் பேரரசு ரோமாபுரி சாம்ராஜ்யம் அன்று வீழ்ந்து சரிந்த விதத்தை வியந்து உருகிறார், நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறார். இதுவரை பல் சுவைகளையும் கவியரங்க மேடைகளையும் கண்டோம். இனி இப்புவி துயரங்களையெல்லாம் மாற்ற வல்லவர்களாய் புறப்பட்டிருக்கிற சிறுவர்களுக்கான பாடல்களான ஓர் 20 பாடல்களையும் இறுதியாக வைக்கிறார். இந்த நூலை வாசிப்போர் அனைவரின் மனங்களையும் புத்தாக்கம் பெற வைக்கிறார். கடைசி பாடலான 20வது பாடல் அவர்கள் வருகிறார்கள். பள்ளி தொடங்குவதற்கான மணி அடிக்கும் முன்பு மாணவ செல்வங்கள் ஒவ்வொருவராய் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடையே எந்தவித பேதமும் இல்லை, மதமாச்சரியங்களும் இல்லை. அன்பு நேயத்தை தோளிலே சுமந்து கொண்டு அவர்கள் வருவதைக் கண்டு நம்மை துள்ளி எழச் செய்கிறார். மழலை மத்தளம் கொண்டு அவர்களை வரவேற்கிறார். ரெட்டைச்சடை போட்டுக்கொண்டு ராணி வருகிறாள். ராணியோடு சோடியாக வாணி வருகிறாள். மொட்டைத்தலை அடித்துக்கொண்டு மூர்த்தி வருகிறார். மூர்த்தி தோளில் கையை போட்டு முகமது வருகிறார். சிவப்பு ரிப்பன் காற்றிலாட சீதா வருகிறாள். சீதாவோடு சிரித்து பேசி தெரசா வருகிறாள். இப்படியே நீண்டு போகிறது பாடல். கடைசி அடிகளை கேளுங்கள். மணியடிக்கும் முன்னால் பள்ளி மைதானத்தில் கூட்டம், மலர்களெல்லாம் பூத்துக் குலுங்கும் மகிழ்ச்சியான தோட்டம்.
நம் எண்ணப் பறவைகள் சிறகடிக்கின்றன. பெரியவர்களே இல்லாத இப்படியோர் உலகம் இவ்வாறே நிலைத்து நின்றுவிடக்கூடாதா என்று ஏக்கப் பெருமூச்சு, எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், விழிகளில் நீர். அந்த சிறுவர் பட்டாளத்தை நோக்கி திருவள்ளுவர் வருவதாக ஒரு கற்பனை. இந்த பேத்தி பேரன்களெல்லாம் அந்த வள்ளுவ தாத்தாவை பார்த்து கைகுலுக்கி நலம் விசாரிக்கிறார்கள். நலம்தானா? இது ஐந்தாம் பாடல். வள்ளுவத்தாத்தா வள்ளுவத்தாத்தா வாசுகி பாட்டி நலம்தானா? உங்கள் பிள்ளைகளாகிய தமிழ் பூங்காவின் பிஞ்சும் பூவும் நலம்தானா? அதியனும் பாரியும் நலம்தானா? அந்த ஔவையும் கபிலனும் நலம்தானா?
சரிங்கம்மா.
மதுரை கீரனும் நலம்தானா? தமிழ் மன்னர்கள் மறவர்கள் நலம்தானா?
சரிங்க.
சேரன் தம்பி நலம்தானா?
சரிங்க.
அந்த சீத்தலை சாத்தனும் நலம்தானா?
சரிங்க.
வீரக்கண்ணகி நலம்தானா? மணி மேகலை பேத்தியும் நலம்தானா?
சரிங்க.
பத்திமை வளர பதிகம் பாடிய பாவலரெல்லாம் நலம்தானா?
ஆ.
வித்தகக் கவியில் முத்திரை பதித்த விருத்த கம்பனும் நலம்தானா?
சரிங்க. சரி, நான் திருப்பி திருப்பி மறுபடியும் கூப்பிட்றேன்.
எட்டயபுரத்து சிங்கக்குட்டி எங்கள் பாரதி நலம்தானா? அவர் நட்பில் மலர்ந்த புரட்சி கவிஞரும் நலமா நலமா நலம்தானா? இந்த கண்ணீர் உப்பு கலந்த களிப்புடனே கரங்கள் குவிக்கிறேன். வணக்கம்.